நாளும் தேர்தல் நிதியளிப்பு விழாவும் பட்டிமன்ற நிகழ்ச்சியும் நடைபெறுகிற தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய தம்பி துரைராஜ் அவர்களே, முன்னிலை வகிக்கிற அன்புக்குரிய மாவட்ட கழக பொருளாளர் கென்னடி அவர்களே, முன்னாள் பகுதி செயலாளர் மடுவை துரை அவர்களே, உமாபதி அவர்களே, செல்வராஜ் அவர்களே, செந்தில் அவர்களே, முருகேசன் அவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியை உங்களிடத்திலே ஒரு 2 மணி நேரம் நகைச்சுவை குலுங்க, அதே நேரத்திலே இந்த நாட்டிலே நடைபெற்று வருகிற அராஜகங்களை, அக்கிரமங்களை தோலுரித்து காட்டுவதற்காக வருகை தந்திருக்கிற நம்முடைய நகைச்சுவை அரசர், பட்டிமன்றங்களுக்கெல்லாம் நடுவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் திண்டுக்கல் லியோனி அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கின்ற சொற்பொழிவாளர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய தம்பி மு. மகேஷ்குமார் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்புக்குரிய குணசேகரன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அன்புக்குரிய சம்பத் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் களக்காடு எல்லப்பன் அவர்களே, மின்னல் கந்தப்பன் அவர்களே, மலர்விழி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, மாவட்ட கழக உறுப்பினர்களே, பல்வேறு அணிகளுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, இந்த வட்டத்தினுடைய கிளையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற கிளைக்கழகத்தில் இருக்கிற அனைத்து கழக உறுப்பினர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற பரமன் அவர்களே, ஆசி கலி அவர்களே, துரை அவர்களே, பெருந்திரளாக குழுமியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நம்முடைய வட்டக்கழக செயலாளர் இந்த வட்டக்கழகத்தின் சார்பிலே கழகம் திரட்டி வருகிற நாடாளுமன்ற தேர்தல் நிதிக்கு 15 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அதை இணைத்து நம்முடைய பகுதி கழகம் அதையும் சேர்த்து சைதை பகுதி கழகத்தின் சார்பில் ஏற்கனவே வழங்கப்பட்ட நிதியோடு இதையும் இணைத்து 61 லட்சம் ரூபாயை இங்கே மாவட்ட கழகத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய தொகையை அவர்கள் வழங்கியதற்கு உள்ளபடியே மாவட்ட கழகத்தின் சார்பில் நான் என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நம்முடைய வட்டச் செயலாளர் உரையாற்றுகிற பொழுது, இங்கே இந்த வட்டத்தை பொறுத்தவரையிலே இது பெருந்தொகை தொண்டர்களால் திரட்டி தரப்பட்டிருக்கிற தொகை என்று சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் சாதாரண நிலையிலிருந்து தான் மேலே வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூட மக்களிடத்தில் வாக்குகளை பெறுவதற்கு கூட நாம் செலவு செய்வதற்கு மக்களிடத்திலிருந்து நிதியை புரட்டித்தான் மக்களுக்கு நாம் செலவு செய்கிறோம். மற்ற கட்சியை போல இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, கொள்ளையடிக்கிறதும் அராஜகம் செய்கிறதும் தான் அந்த ஆட்சியினுடைய வேலை. டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, டெண்டர் விடுறது, இது ரெண்டும் தான். ரெண்டுத்துல என்னன்னா நல்ல பணம் வருது, அதனால அந்த ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ஜெயலலிதா நினைச்சிட்டு இருக்காங்க பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சிடலான்னு. ரெண்டு வச்சுக்கிறாங்க, பணம் இருக்கு, போலீஸ் இருக்குன்னு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. திமுக கிட்ட போலீஸை பற்றி கவலை இல்லை எங்களுக்கு, அதை நாங்கள் நேராக பார்த்துக்கோம். ஆனால் பணம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட மக்கள்கிட்ட வந்து பணத்தையும் வசூல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அதையும் மீறி ஜெயலலிதா எவ்வளோ பணம் கொண்டு வராங்களோ அதை சந்திக்க இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிறவங்க இருக்கோம், நாங்கள் இருக்கிறோம், எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஆனால் பணம் மட்டும் தேர்தல் கமிஷன் ஒரு சில அறிவுரைகள் வழங்கியிருக்கிறாங்க. ஏன்னா நான் சட்டமன்றத்துக்கு நிற்கும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அதனால் தேர்தல் அதிகாரிகள்லாம் சும்மா விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முறையான பணத்தை செலவழிப்பதற்கு தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்லுவார்களோ அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு வசூல் செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே கூட நம்முடைய மகேஷ்குமார் சொன்னார், 61 லட்சம் ரூபாய் மணி விழாக்காக திரட்டி தந்திருக்கிறோம், அதில் ஒரு நாளில் ஒரு பங்கை இந்த வட்டம் வழங்கியது என்று. நான் தென்சென்னையில் இதுவரையிலே திரட்டப்பட்டிருக்கிற நிதியிலே முதலிடத்திலே சைதை பகுதி இப்பொழுது இருக்கிறது. அது உள்ளபடியே சந்தோஷமான விஷயம்தான். தொடர்ந்து முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காரணம், இவர்கள் தந்திருக்கிற நிதியை சேர்த்து நாம் தலைமை கழகத்துக்கு தான் வழங்கப் போகிறோம். ஏற்கனவே பிப்ரவரி 28ஆம் தேதி நம்முடைய தளபதியினுடைய மணிவிழாவை ஒட்டி தலைவர் kalaignar அவர்கள் தென்சென்னை மாவட்டத்தில் நடைபெற்ற விழாவிலே கலந்து கொண்ட போது நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் 2 கோடி ரூபாய் நிதியை நாம் வழங்கியிருக்கிறோம். இன்னும் மீதம் நிதியை வழங்க இருக்கிறோம். அதற்காகத்தான் இப்பொழுது தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயம் சைதை பகுதி கழகம் எல்லா பகுதிகளும் தருகிற நிதியை பார்த்து அந்த நிதியோடு ஒப்பிட்டு நீங்கள் முதல் பரிசை பெற வேண்டும், பெறுவீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே தேர்தல் வந்தால் என்ன நிலைமை இருக்கும் என்பதை அதிகம் நான் சொல்ல வேண்டியதில்லை. இங்கே திரண்டிருக்கிற மக்களே சாட்சி. திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திற்கு இன்றைக்கு இங்கே இந்த பகுதியில் நான் பல நேரங்களில் வந்து பேசியிருக்கிறேன். இவ்வளவு எழுச்சியாக மக்கள் மாலை 6 மணி 7 மணியிலே இவ்வளவு எழுச்சியாக இங்கே அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சி எவ்வளவு இருண்ட ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதை விட சாட்சி வேறொன்றும் இல்லை. ஏடிஎம்கே மீட்டிங்லாம் போடணுன்னா இங்கே ஏதாவது ஒரு டான்ஸ் வச்சுட்டு தான் மீட்டிங் போடணும். அப்போ தான் அந்த மந்திரிங்க வந்து பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கூட்டம் சேர்றது இல்லை. திராவிட முன்னேற்ற கழக கூட்டம்னா இன்னைக்கு பொதுமக்கள் வந்து காரணம் அவங்களுடைய பிரச்சனைகளை பேச யாராவது வரமாட்டாங்களாங்கிறது தான். இன்னைக்கு கூட நிதிநிலை அறிக்கை வெளியே வந்திருக்கு. நிதிநிலை அறிக்கைன்னா என்ன? தமிழ்நாட்டினுடைய வரவு செலவை சொல்வதுதான் நிதிநிலை அறிக்கை. அதில் பல திட்டங்களும் பல சாதனைகளும் என்ன செய்ய போறங்கிற விதிய விஷயங்களையும் சொல்லணும். ஆனால் இந்த நிதியமைச்சராக இருக்கிற ஓ பன்னீர்செல்வம் அப்படியான திட்டங்களை நேற்று அறிவிச்சிருக்காருன்னா கிடையாது. ஒரு கடந்த 6 மாதங்களாக ஜெயலலிதா முதலமைச்சர் அவர்கள் என்ன அறிவித்தாரோ அதையே கூட்டி மொத்தமாக நேற்றைக்கு உட்கார்ந்து பேசியிருக்கிறார்.
என்னை பொறுத்தவரையிலே நேற்று காலையில் என்னிடத்தில் புத்தகம் தரப்பட்டது. சட்டமன்றத்துக்கு சென்றிருந்தோம். 10 மணிக்கு 10:30 மணிக்கு சபை கூடியதும் புத்தகத்தை என்னிடத்துல தந்தாங்க. வரவு செலவு புத்தகம் அப்பொழுதுதான் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் தருவாங்க. நிதியமைச்சருக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும். அவ்வளவுதான் அவருடைய பதவியினுடைய காரணம். நிதியை அமைச்சர் அந்த இதை தயார் பண்ணியிருக்க மாட்டார், முதலமைச்சர் தான் தயார் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா முதலமைச்சருடைய அறிவிப்புகள் தான் அதில் இருக்கு. நிதியமைச்சருடைய பேச்சுக்கள் வெறும் அம்மா அம்மான்னு சொல்ற அந்த வார்த்தைகள் இருக்கே தவிர அது புஸ்தகத்தில் எங்கேயும் அம்மான்னு இல்லை. அங்கே எல்லா புஸ்தகத்திலையும் செல்வி ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா தாங்குது. ஏன்னா இவங்க கெசட்டில் இவங்க பேர் செல்வி ஜெயலலிதா தான். மந்திரிகள் வாயில தான் அந்த அம்மாவுக்கு அம்மா அம்மான்னுவாங்க. அவங்க சொந்த அம்மா கூட அவ்வளோ தூரம் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க, அவ்வளோ தூரம் கூப்பிடுவாங்க அம்மா அம்மான்னு. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு நிதிநிலையை தாக்கல் செய்கிற ஒரு நிதியமைச்சர் சுதந்திரமான முறையில் செயல்படுகிறார் என்று சொன்னால் செயல்பட முடியறதில்லை. அமைச்சர்கள் ஏதாவது சுதந்திரமாக ஏதாவது வெளியிட முடியுமானா எதையும் வெளியிட முடியாது. காரணம், அமைச்சர்களுக்கே வந்து நாம் அந்த பதவியில் இருப்போமா இல்லை அந்த பதவியில் நீடிப்புக்க முடியாதான்ற ஒரு சந்தேகம் வந்துடுது. பௌர்ணமி வந்தால் போதும் அமைச்சர்களுக்கு பயம் வந்துடுது. எப்போ நம்ம அமைச்சராக இருப்போம் இல்லை நம்ம அமைச்சர் பதவியிலேருந்து எடுத்துருவாங்களா? ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பாருங்க, இது வரைக்கும் 8 முறை அல்லது 9 முறை அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கு. இந்த அமைச்சரவை மாற்றங்கள் மூலமாக அமைச்சர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார். இவையெல்லாம் நீங்கள் எல்லாம் கடந்த நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பௌர்ணமி அன்னைக்கு இல்லை பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக தான் இருக்கும். ஏன்னா ஜோசியர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு அமைச்சரை ஒரு தடவை நீக்கலாம் ஆட்சியிலிருந்து, தப்பு செய்கிறாங்க நீக்கலாம். ஆனால் ஒரு அமைச்சரை தப்பு செஞ்சு நீக்கிட்டு மறுபடியும் சேர்த்து மறுபடியும் நீக்கியிருக்காங்கன்னா அது பல்வி கல்வித்துறை அமைச்சராக இருந்த சிவபதினு ஒரு அமைச்சர் 2 தடவை நீக்கியிருக்காங்க இந்த ஆட்சியில். நான் முதலமைச்சர் ஒரு எம்எல்ஏ என்ற முறையில் கூட கேட்கிறேன். நான் அமைச்சர்களை நியமனம் செய்வதும் அதை நீக்குவதற்கும் முதலமைச்சருக்கு தார்மீக உரிமை இருக்கிறது என்று சொன்னால், நான் கேட்க வரும்போது நீக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னா என்ன காரணத்துக்காக நீக்கணும்னு சொல்றதுக்கும் உனக்கு உரிமை இருக்கு. அப்ப அவங்க தப்பு செய்யறாங்க, மந்திரிகள் தவறு செய்யறாங்க, அதனால்தான் நீக்கப்படுறாங்கன்னா இந்த ஆட்சி அப்ப வந்து களங்கமான ஆட்சி இல்லையா? இந்த ஆட்சி குற்றச்சாட்டுக்குள்ளான ஆட்சி இல்லையா? சரி, மந்திரிங்க தப்பு செய்யறாங்க நீக்கிறாங்கன்னா முதலமைச்சர் செய்யற தவறுக்கு யார் நீக்கிறது? முதலமைச்சரை நீக்க வேண்டியவர்கள் இங்கே உட்கார்ந்து இருக்கிற பொதுமக்கள் நீங்கள் தான். அதற்கு விரைவில் அதற்கான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்ப உங்களுடைய வாக்குகளை நீங்கள் சரியான முறையில் வழங்குவீங்கன்னா முதலமைச்சர் வந்து அன்னைக்கு தன்னுடைய நிலையை உணர்வார்கள். இப்பவே நிதியமைச்சர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார், பாரத பிரதமர் அவர்களே என்றார். இது பாரத பிரதமர்னா ஒரு அடிப்படை அறிவு இருக்கணும், முதல்ல சொல்றதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். இப்ப சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருக்கிறாங்கன்னா 234 எம்எல்ஏ இருக்கணும். அதுல 118 எம்எல்ஏ இருந்தா முதலமைச்சராக இருக்கலாம், யார் வேணாலும். இப்ப ஜெயலலிதா கட்சிக்கு 140 பேர் இருக்காங்க, அந்த அமைச்சர் எல்லாம் முதலமைச்சராக இருக்காங்க.
அங்க பாராளுமன்றம் போனீங்கன்னா 542 இடம் இருக்கு. அதே மாதிரி எம்பிக்கள் அதுல 270க்கு மேல இருந்தால் தான் அங்க பிரதம மந்திரியா வர முடியும். ஜெயலலிதா கட்சி சேர்ந்தவங்க 40 இடத்துல தான் நிற்க முடியும். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி தான், வேற எங்கேயும் நிற்க முடியாது. 40 இடத்துல நின்றுட்டு எப்படி நீ பிரதம அமைச்சர்? ஒரு அடிப்படை அறிவு கூட இருக்க வேண்டாமா? 270 இடத்துல வந்தாதான் பிரதம அமைச்சர் ஆக முடியும்னு இருந்துக்கும் போது அகில இந்தியாவில் இந்த கட்சி நிற்கிற மாதிரி ஏதோ ஒரு கற்பனையை செய்து கொண்டு, ஏன்னா மக்களை ஏமாற்றுறாங்க. பிரதமராக இவர் யாரையும் சுட்டிக்காட்டி ஓட்டு கேட்க முடியாது என்ற காரணத்தினால் தன்னையே பிரதமராக சுட்டிக்காட்டி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கலாம் என்று கருதி கொண்டு இன்றைக்கு அதிமுக கூட்டம் இப்படி ஒரு பொய்யான ஒரு வதந்தியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீ முதலமைச்சராகி தமிழ்நாடே தாங்கல, இன்னும் இந்தியாவில் பிரதமர் அமைச்சர் இந்தியா தாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நிச்சயமா நடக்காது. ஆகவே அமைச்சர்களையும் மதிப்பதில்லை, அமைச்சர்களுக்கும் சுதந்திரம் கொடுக்கறதில்லை. நான் கூட நேற்று கூட்டத்தில் சொல்லும்போது சொன்னேன், 32 33 அமைச்சர் இருக்காங்க, எல்லாருமே நீக்கிடலாம். அந்த அமைச்சர் எல்லாம் யாருமே வேணாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா, 33 அமைச்சர் அவங்களே, ஒரே ஆள் வரலாம். அதனால கொஞ்சம் பணம் வரவு செலவாது மிச்சமாகும். காரணம் அவங்களுக்கு காரு மிச்சம், அவங்களுக்கு போகிற செக்ரட்டரி மிச்சம், போலீஸ் மிச்சம், எல்லாம் மிச்சமாயிடும். இந்த அமைச்சர்கள்லாம் இல்லாமல் அவங்க ஒருத்தர் மட்டுமே செய்யலாம். ஏன்னா காரணம் இன்னைக்கு எந்த அமைச்சரையும் அவர்கள் வந்து மதிப்பதில்லை. இவரெல்லாம் அமைச்சருக்கு வக்காலத்து வாங்கி பேச நினைக்க வேண்டாம். காரணம் நாட்டில் சுதந்திரமா ஜனநாயகம் இல்லை. சட்டமன்றத்தில் பேசுவதற்கு அங்கே ஜனநாயகம் கிடையாது. ஆகவேதான் மக்கள் மன்றத்தில் வந்து இந்த குரலை சொல்ல வேண்டியதா இருக்கு. சட்ட ஒழுங்கு மோசமா இருக்கு இந்த ஆட்சியில. அதே போல இன்றைக்கு நடக்கிற இந்த ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் என்ன கொண்டு வந்ததோ என்ன செஞ்சதோ எல்லாத்தையும் ரத்து செய்யற ஆட்சி இந்த ஆட்சி. திமுக எதை செஞ்சாலும் அதை ரத்து செஞ்சிடணும். சரி, திராவிட முன்னேற்றம் கொண்டு வந்ததெல்லாம் வேணான்னா இங்க பக்கத்துல இருக்கிற அண்ணா நூலகத்தையும் வேணான்னீங்க. அதே மாதிரி நம்முடைய புதிய தலைமைச் செயலகத்தை இப்படி ஏராளமா சொல்லலாம், நேரம் இல்லைங்க, ஏராளமா சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா kalaignar கொண்டு வந்தது எதையுமே ரத்து செய்யறேன்னு சொல்றீங்களே, kalaignar போட்ட திட்டங்கள் ரத்து எல்லாம் செய்யும் போது நான் கேட்கிறேன், kalaignar உட்கார்ந்தார் 5 முறை முதலமைச்சரா, அந்த சீட்ல மட்டும் நீ ஏன் உட்காந்த போய் kalaignar உட்கார்ந்த சீட்டுன்ட்டு நீ போக வேண்டியது தானே வேணான்னு? அப்படி முடியாது. காரணம் உனக்கு பதவியில இருக்கணுங்கிற அரிப்பு உனக்கு, அதனால வந்து நீ பதவியில உட்காந்துக்கிட்டு இருக்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்திட வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு ஆட்சி. ஆனா இங்க அதைத்தான் இங்க பேசும்போது சொன்னாங்க, மக்கள் மன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் வீழ்த்த முடியாது என்பதை வட்டச்செயலாளர் பேசும்போது சொன்னார். அவர் ஒரு வார்த்தை கூடுதலாகவும் சொன்னார், எந்த கொம்பனாலையும் இந்த இயக்கத்தை வந்து அழுத்த முடியாது. கொம்பனாலாம் கிடையாது, யாருமே நினைச்சாலும் திமுகவுக்கு எதிர்காலம் இருக்கு. என்ன கூட நிருபர்கள் கேள்வி கேட்டாங்க அந்த டிவியில, உங்களுடைய அடுத்த தலைவர் தளபதி ஸ்டாலின் என்று சொல்லுகிறார்கள், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. எங்கள் இயக்கத்துக்கு அடுத்த தலைவர் இருக்கிறார் நான் சொல்லுகிறேன். இதே கேள்வி ஜெயலலிதா பார்த்து நீ கேட்க முடியுமா? அடுத்த தலைவர் உங்க கட்சியில் யாருன்னு கேட்க முடியுமா சொல்லு. அங்க என்ன சசிகலான்னு சொல்லுவாங்களா, இல்ல ஓ பன்னீர்செல்வம் சொல்லுவாங்களா? எங்களுக்கு இன்னும் ஒரு 50 வருடத்துக்கு ஒரு கட்சிக்கு தலைவர் இருக்காங்க, உன் கட்சியில யார் இருக்காங்க?
வீட்டுக்கு போனீங்கன்னா உன்னை தவிர ஆள் கிடையாது. அப்புறம் குடும்ப அரசியல் நடத்துறான்னு, எங்களுக்கு குடும்பம் இருக்கு, அதனால குடும்ப அரசியல் நடத்துறோம். உனக்கு எங்க இருக்கு குடும்பம் சொல்லு? உனக்கு அம்மா இருக்காங்களா, இல்ல புருஷன் இருக்காங்களா, கூட பிறந்த தங்கச்சி இருக்காங்களா, இல்ல வேற யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்களா, வீட்டுல யார் இருக்காங்க? நீ எங்களை பார்த்து குடும்ப அரசியல்னு சொல்றது? நாடகம் நடத்துகிறார் கலைஞர்னு சொல்லியிருக்காங்க முந்த நாள். திமுக மத்திய அமைச்சர் வெளியே வந்ததுக்கு நாடகமா? ஏன்னா சினிமாவில் நடிச்ச உனக்கு தான் தெரியும் நாடகம் எது சினிமா எதுன்னு. எங்களுக்கு என்ன அது? அது சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணாமா? ஏன்னா இந்த அம்மா வந்து நேரடியாக வந்து அரசியல் சின்ன வயசுல இருந்து நேரடியாக அரசியலே வந்து இப்போ வரைக்கும் 65 வயசு வரைக்கும் அரசியல் இருந்த நீ, நான் உன்னுடைய கடந்த காலம் என்ன? சினிமாவில் எல்லாத்தையும் பண்ணிட்டு 100 படத்துக்கு மேலே நடிச்சு முடிச்சுட்டு தானே நீ அரசியலுக்கு வந்திருக்கிற. அரசியலுங்கிறது தலைவர் கலைஞரை பொறுத்த வரையில சினிமாவில் இருந்தாருன்னா கதைவாசம் எழுதிட்டு சினிமாவின் பின்பக்கம் இருந்தவர் kalaignar. சினிமாவை உருவாக்கணும் அவரு, பல பேரை உருவாக்கி தந்தவர். நீங்க தலைவரா சொல்ற எம்ஜிஆரே kalaignar தான் உருவாக்குனாரு. சிவாஜி கணேசன் kalaignar தான். இப்படி உருவாக்குகிற தலைவர் kalaignar. இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில், அரசியல் சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அசைக்க முடியாத இடத்துல, வெற்றி தோல்வி சகஜ அரசியல். இன்றைக்கு திமுக 2011 தேர்தலில் தோற்றுச்சு, எதிர்கட்சியாக கூட இல்லாத நிலைமை, யாரோ ஒருத்தர் எதிர்கட்சி பரவாயில்ல. ஆனால் மக்கள் மன்றத்தில் திமுக எதிர்கட்சி நாங்க ஏத்துக்கிறோம். மக்கள் நீங்க ஓட்டு போட்டீங்க ஏத்துக்கிறோம். இங்க கூட இந்த வட்டத்தை பத்தி பெருமையா சொன்னாங்க. மக்கள் இந்த வட்டத்துல கூட நமக்கு ஓட்டு போடல. இதே துரைராஜ் மாநகராட்சிக்கு நின்னாரு. ஆனா மக்கள் வந்து அவருக்கு வாக்களிக்கல, வேற ஒருத்தருக்கு வாக்களிச்சாங்க. இன்னைக்கு அதனுடைய பலனை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. கவுன்சிலர் என்ன வேலை பண்றாரு இந்த வட்ட வார்டுலன்றத, ஒரு மேயர் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க இந்த வார்டுலங்கிறத நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா எங்களை பொறுத்தவரை, துரைராஜை பொறுத்தவரையும் அல்லது சட்டமன்றத்தில் இருந்த மகேஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடைஞ்ச உடனே வீட்டுல போய் உட்காந்து இல்ல, தோல்வி அடைந்தாலும் மறுபடியும் வருவோம் மக்கள் கிட்ட. எங்களை பொறுத்தவரை வெற்றி தோல்வி சகஜம் அரசியல். இதே மக்கள் தான் வாக்களிக்கிறவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில நாங்கள் தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா வெற்றியும் கிடைக்கலாம், தோல்வியும் கிடைக்கலாம். ஆனால் தோற்கிற பொழுதெல்லாம் நாங்கள் எண்ணுவது இந்த மக்கள் தான் தோற்றுக் கொண்டிருக்கிறார்கள் தவிர திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் தோற்காது. தலைவர் kalaignar யாராலும் வீழ்த்த முடியாது. எனக்கு சொன்ன தலைவர் கலைஞர்கிட்ட கூட நான் சொன்னேன், இந்த இவ்வளவு பெரிய தோல்வி வந்த பிறகு தலைவரை போய் பார்த்து அவர்கிட்ட சொல்லும்போது சொன்னேன், அப்பா இந்த மாதிரி வயசு உங்களுக்கு 87, அப்ப இந்த பெரிய தோல்வி வந்திருக்குன்னு கவலைப்பட வேணாம். ஓய்வுல இருந்தோம்னா இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த நோயும் வராது, நீங்க கடுமையா உழைக்க வேண்டியது இல்லைன்னு. ஆனா இப்பதான் தெரியுது, திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துறாரு, டெசோ இயக்கம் நடத்துறாரு, தினசரி அறிக்கைகள் ஒரு பக்கம் எழுதுறாரு. நம்மெல்லாம் ஒரு மாசம் எங்க வெளியூர் போனோம்னா வீட்டுக்கு ஒரு கடிதம் எழுத சொன்னீங்கன்னா ஒரு சின்ன கார்டில் கூட கடிதம் எழுத முடியாது நம்மளால. ஆனா kalaignar அவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்துக்கு கடிதம் எழுதுறாரு. என்ன காரணம்? இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைமைகளை, தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் சதிகளை, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அவலங்களை எடுத்து வைப்பதிலே எதிர்கட்சி என்ற தகுதியோடு எழுதுகிற தலைவர் kalaignar மாத்திரம் இன்னைக்கு இல்லைன்னா தமிழ்நாடே கூறு போட்டு வித்துட்டு இருப்பாங்க. காரணம், இன்னைக்கு எதிர்கட்சி வேற யாருமே கிடையாது.
எதிர்கட்சின்னு சொல்லுகிற ஒரு கட்சி எதிர்கட்சி வேலையை செய்யறதில்ல. சில கம்யூனிஸ்டுகள் கூஜாவை தூக்கிட்டு பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியை எதிர்த்து குரல் கொடுத்துக்கின்றவர்கள் அடிச்சு வெளில வர பந்து மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு வருதுன்னா கவலையே பட மாட்டான். இன்னும் சொல்ல போனா சிறை நிரப்பும் போராட்டம்னு அறிவிச்சு எந்த கட்சியாவது நடத்தியிருக்கா? நான் ஏடிஎம்கேவே கேட்கறேன், இந்த வட்டத்தில் இருக்கிற ஏடிஎம்கே காரே கேட்கறேன். நான் சிறை நிரப்பும் போராட்டம் உங்க கட்சி தெரிவிக்க அறிவிச்சிருக்கா? எங்க கட்சியில தலைவர் kalaignar இப்ப அறிவிச்சார் டிசம்பர் மாசம் சிறை நிரப்புகிற போராட்டம். சிறையை நிரப்புகிற போராட்டம். யாராவது ஜெயிலுக்கு போறேன்னு போராட்டம் நடத்துவாங்களா? அது திமுக மட்டும்தான். அது மாதிரி அந்த போராட்டம் நடத்தினா அந்த போராட்டத்தில் பார்த்தா ஐயப்பன் கோயிலுக்கு போற மாதிரி வேஷ்டி சட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவன் பெட்டி படுக்கையோட வராங்க. எனக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. இவ்வளவுக்கும் போலீஸ் வந்து பல மிரட்டல்கள் விட்டாங்க. உங்களை டெல்லி ஜெயிலில் கொண்டு போய் வச்சிருவாங்க, பாம்பே ஜெயிலில் கொண்டு போய் வச்சிருவோம், கர்நாடகா ஜெயிலில் கொண்டு போய் வச்சிருவோம், இடம் இல்லைன்னா ஆந்திரால ஜெயிலில் வைப்போம். இப்படி ஏராளமான செய்தி. ஒரு பத்திரிகை காலையில் ஒரு பொய் மலர்னு ஒருத்தன் ஒரு பத்திரிகை ஒருத்தன் போடுறான். பொய் செய்தியை தவிர வேறு எதுவுமே வெளியிட மாட்டாங்க அந்த பத்திரிகையில. அவங்க பத்திரிகையில வந்து இதெல்லாம் எழுதி திமுக பயமுறுத்தினாங்க. அப்போட நான் என்னுடைய ஒரு கூட்டத்தில் அப்போ பேசும்போது சொன்னேன், எங்களுக்கெல்லாம் நிறைய நாளாச்சு வெளிநாடுலாம் போய் வெளியூருக்கெல்லாம் போய், சரி ஜெயிலில் பிடிச்சாலாவது பாம்பே டெல்லின்னு போகலாம், ஆக வெளிமாநில சிறைனா கூட கவலை இல்லை அப்படின்னு சொன்னேன். ஆனால் அன்னைக்கு காலையில போராட்டத்தன்னைக்கு காலையில பார்த்தா தாய்மார்கள் உட்பட கை குழந்தைகளோடு பெரியவர்கள், அதே மாதிரி முதியவர்கள், சிறியவர்கள், இளைஞர்கள்னு ஒவ்வொரு தொகுதியிலும் ஆயிரக்கணக்கான பேர் குவிஞ்சு சிறைக்கு கொண்டு போ, கதவை திறடா சிறைய அப்படின்னு சொல்லி போலீஸை மிரட்டி வேன்ல ஏறினவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. காரணம், தமிழ்நாட்டு சிறையில மொத்தமே கொள்ளளவு ஒரு 20,000 பேர் வைக்கலாம். ஆனா இங்க லட்சம் பேர் கைதாக இருக்கான் தமிழ்நாடு முழுவதும். ஒன்றும் பண்ண முடியல இந்த போலீஸால. மாலை 6 மணிக்கு வேறு வழி இல்லாமல் எங்களை விடுதலை செய்தார்கள். விடுதலை செய்த பிறகு நாங்கள் வந்துட்டோம். ஜனநாயக முறைப்படி அதான் செய்ய முடியும் எங்களால். மக்களுக்காக போராட்டங்கள் நடத்த முடியும். சிறைக்காக போறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஆனால் சிறையில் வைப்பதற்கு இந்த அரசுக்கு தைரியம் இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை, எங்களை வைக்கிறதுக்கு வக்குவம் கிடையாது இந்த ஆட்சிக்கு. காரணம் இடம் கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எதுக்கும் யாரும் பயப்படுற மாதிரி இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய முழு திறமையும் பயன்படுத்த வேண்டும். இங்க பணத்தை கொடுத்துருக்கீங்க, பணம் மட்டும் நமக்கு பிரச்சனை இல்லை. அதை விட கடு